அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகிற இருபத்தி நான்காம் தேதி வியாழக்கிழமை ஆடி அமாவாசை வருகிறது. முன்னோர்களுக்கு இந்த நான்கு காய்கறிகளை சேர்த்து படையல் போடுங்கள், பித்ரு கடன் தீரும், முன்னோர்களின் ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படி என்னென்ன நான்கு காய்கறிகளை நாம அந்த படையல்ல சேர்க்க வேண்டும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா வருகிற வியாழக்கிழமை இருபத்தி நான்காம் தேதி நம்மளுக்கு ஆடி அமாவாசை வருகிறது. முக்கியமாக வருடங்கள்ல நம்மளுக்கு பனிரெண்டு அமாவாசைகள் வந்தாலும் இந்த மூன்று அமாவாசைகள் ரொம்ப ரொம்ப சிறப்பான முன்னோர்கள் வழிபாட்டிற்கு சிறப்புக்குரியது. அதுல தை அமாவாசை, இந்த ஆடி அமாவாசை, இன்னொன்னு மகாலய அமாவாசை. இந்த மூன்று அமாவாசைகள்ல தான் முன்னோர்கள் வந்து நீங்க உங்களுடைய சந்ததிகளை பார்த்து ஆசீர்வாதம் பண்ணிட்டு வாங்க அப்படின்னு மேலோகத்திலிருந்து அவர்களுக்கு பூலோகம் வருவதற்குண்டான வாய்ப்பு வந்து வரும். அதனாலதான் இந்த மூன்று அமாவாசையும் ரொம்ப சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லி வச்சிருக்காங்க. அப்படி இந்த ஆடி மாதத்துல வரக்கூடிய அமாவாசை அன்று நாம வந்து பார்த்தீங்கன்னா எள்ளும் தண்ணீரும் இறைத்து நாம முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. இந்த முன்னோர் திதி கொடுப்பது வந்து அவங்க வந்து கரெக்டா அந்த க அந்த கடமையை வந்து செய்யணும். இத சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அடுத்த வருடம் பாத்துக்கலாம் அப்படின்னெல்லாம் தள்ளி போடுவாங்க. கண்டிப்பா பித்ரு கடன், எந்த கடன் வேண்டுமானாலும் இருக்கலாம், இந்த பித்ரு கடன் அப்படிங்கிறது வாழ்க்கையில இருக்கவே கூடாதுங்க. ஆடி அமாவாசை அன்று நாம முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை கட்டாயம் செய்ய வேண்டும். இதுல நான் ஏற்கனவே இந்த அமாவாசை அன்று எள்ளும் தண்ணீரும் யாரெல்லாம் இறைக்கலாம் அப்படிங்கிறத நான் சொல்லியிருக்கிறேன். இதுல வந்து பார்த்தீங்கன்னா சுமங்கலி பெண்கள் கண்டிப்பாக எள்ளும் தண்ணீரும் இறைக்க கூடாது. நீங்க முன்னோர்களுக்கு படையல் போட்டு காகத்திற்கு சாதம் வச்சு முன்னோர்கள் வழிபாட்டை வந்து செய்து கொள்ளலாம். ஆனா எள்ளும் தண்ணீரும் இறைக்க கூடாது. உங்க இப்ப அப்பா இல்ல பையன் இருக்கிறான் அப்படின்னா செய்ய சொல்லுங்க. அப்பா வந்து இருக்க இருக்கிறாரு, அம்மா தவறிட்டாரு அப்படின்னா அவங்க வந்து அந்த அம்மாவுடைய கணவர் தான் செய்யணும். மகனும் செய்து கொள்ளலாம், ஒன்றும் தவறு கிடையாது. ஆனா சுமங்கலி பெண்கள் எள்ளும் தண்ணீரும் இறைக்கக்கூடாது. ஆடி அமாவாசை வருகிற வியாழக்கிழமை சூரிய உதயத்திற்கு பின்பு நீங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த கடற்கரை ஓரங்கள்ல நீர்நிலைகள்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா கருப்பு எள்ளும் சுத்தமான நீரும் இறைத்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். இந்த ஆடி அமாவாசை நாள்ல வீட்டுல இந்த நான்கு காய்கறிகளை வைத்து சமையல் செய்து நாம முன்னோர்களுக்கு படையல் போட்டோம் அப்படின்னா ஆயிரத்தி எட்டு காய்கறிகளை உணவில் சேர்த்து கொண்ட பலன் வந்து கிடைக்கும். அப்பேற்பட்ட ஒரு நான்கு காய்கறிகளை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அதுல என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறுநூறு காய் வகைகளுக்கு சமமான கொண்ட இந்த பலாக்காய். இந்த பலாக்காய் வந்து ரொம்ப முக்கியம். நிறைய பேர் முன்னோர்கள் படையல்ல நாட்டு காய்கறிகளை சேர்த்துப்பாங்க. ஆனா இந்த பலாக்காயை வந்து சேர்த்திக்க மாட்டாங்க. இது வந்து ஆறுநூறு காய்கறிகளுக்கு சமமானதான் இந்த பலாக்காய். அப்ப இந்த பலாக்காயை வந்து நீங்க சமையல்ல சேர்த்து கொள்ள வேண்டும். அடுத்தது பிரண்டை. இந்த பிரண்டை முன்னூறு காய் வகைகளுக்கு சமம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. கண்டிப்பா பிரண்டையும் நீங்க ஏதோ ஒண்ணு செய்யலாம், பிரண்டை துவையல் செய்யலாம், ஏதோ ஒரு வகையில உணவுல அந்த பிரண்டையை வந்து நீங்க சேர்த்து கொள்ள வேண்டும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பாகற்காய். கசப்பான உணவு இதையெல்லாம் நம்ம முன்னோர்களுக்கு செய்யணுமா அப்படின்னா இந்த பாகற்காய் நூறு காய்களுக்கு சமமானது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்தது எட்டு காய் வகைகளுக்கு சமமான இந்த வாழைக்காய். அந்த வாழைக்காயும் நீங்க சமைக்கணும். இந்த நான்கு காய்களும் நீங்க முன்னோர்களுக்கு படையல் வந்து செய்யணும். என்னென்ன காய் அப்படின்னா பலாக்காய், பிரண்டை, வாழைக்காய், பாகற்காய். இந்த நான்கு காய்கறிகளும் நீங்க முன்னோர்களுக்கு படையல் போடும் பொழுது இந்த நான்கு காய்கறிகளை சமையல்ல நீங்க சேர்த்து செய்யுங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்க ஆடி அமாவாசை அன்று காலையில குளிச்சுட்டு நீர்நிலைகளுக்கு சென்று அங்கு வந்து பார்த்தீங்கன்னா எள்ளும் தண்ணீரும் இறைத்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து விட்டு நம்ம மதியம் அந்த ஒரு மணியில இருந்து ரெண்டு மணிக்குள்ள படையல் போடுவோம். அப்படி முன்னோர்கள் படத்தை வச்சுக்கோங்க. இதை வந்து தெற்கு பார்த்து செய்வது ரொம்ப சிறப்பு. அதனால தெற்கு திசை பார்த்து முன்னோர்களின் படத்தை வச்சுக்கோங்க. அவர்களுக்கு நீங்க வஸ்திரம் வாங்கி வச்சு வழிபாடு செய்யறீங்க அப்படின்னா வஸ்திரம் வச்சுக்கோங்க. ஒரு தளவாழ இலை போட்டுக்கோங்க. அந்த இலைய போட்டுட்டு நீங்க படையல் போடுவீங்க இல்லைங்களா, என்னென்ன சமைச்சிருக்கிறீங்களோ அது கூட சேர்த்து இந்த பலாக்காய், பாகற்காய், பிரண்டை, வாழைக்காய் இது நான்கு இந்த இந்த நான்கு காய்கறிகளையும் நீங்க உணவுல சேர்த்துக்கோங்க. சேர்த்து நீங்க படையல் போட்டு அதை வந்து காகத்திற்கு வச்சுட்டு நீங்க முன்னோர் வழிபாடு, முன்னோர்களுக்காக ஒரு தீபம், இது தெற்கு திசை பார்த்து தான் ஏத்தணும். ஒரு மண் அகல் விளக்கு, அதுல நல்லெண்ணெய் ஊத்தி பஞ்சு திரி போடணும். நெய் ஊத்தக்கூடாது. தெய்வ வழிபாட்டிற்கு மட்டும்தான் நெய் பயன்படுத்த வேண்டும். முன்னோர் வழிபாட்டிற்கு நெய் பயன்படுத்தக்கூடாது. நல்லெண்ணெய் தான் பயன்படுத்தணும். அப்ப நல்லெண்ணெய் போட்டு தீபம் ஏத்தி வச்சுட்டு இந்த படையல் போட்டு இந்த நான்கு காய்கறிகளை வச்சு சமையல் செய்து நீங்க அதை படையல் போடும்போது பித்திரு கடன் இருக்கும். நம்ம இதுக்கு முன்னாடி நாம வந்து பித்ருக்கு வந்து நம்ம கடமைகளை செய்தாலும் இல்ல செய்ய மறந்திருந்தாலும் இதுக்கு முன்னாடி நம்ம வந்து செஞ்சிருப்போம், இல்ல திதி கொடுத்துருப்போம், கொடுக்காமல் இருப்போம். ரொம்ப வருஷமா கொடுக்காம இந்த வருஷம் தான் கொடுக்குறீங்க அப்படின்னா இந்த பித்ரு கடன் இருக்கும். அந்த பித்ரு கடன் நீங்கும், பித்ரு தோஷம் நீங்கும், முன்னோர்கள் சாபம்னு சொல்லுவாங்க. முன்னோர்களுக்கு உண்டான கடமையை முறையாக நாம செய்யாம விட்டுட்டோம் அப்படின்னா முன்னோர்கள் நம் மீது கோபமாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி முன்னோர்களின் சாபத்தையும் நீக்கும். அதே மாதிரி முன்னோர்களினுடைய ஆசீர்வாதம் நம்மளுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். எக்காரணத்தை கொண்டும் இந்த நான்கு காய்கறிகளை அமாவாசை அன்று உணவுல நீங்க சேர்த்து அதை வந்து படையல் போட்டு பாருங்க.
நிச்சயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு நல்ல பலன் வந்து கிடைக்கும். இந்த முன்னோர் வழிபாடு நீங்க பூஜை செய்யறீங்க அப்படின்னா அப்ப வந்து நீங்க மணி அடிச்சு பூஜை செய்யக்கூடாது. மணி ஓசை வந்து தெய்வத்திற்குரியது. அப்போ வந்து நீங்க இந்த மணி ஓசையெல்லாம் இல்லாம நீங்க இந்த முன்னோர் வழிபாட்டை வந்து செய்யணும். அன்றைய நாள்ல நாம பிராமணர்களுக்கு சில பொருட்களை தானம் செஞ்சு அவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும் அப்படின்னாலும் நம்மளுக்கு இருக்கக்கூடிய தோஷங்கள் அனைத்தும் நிவர்த்தியாகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்ப ஆடி அமாவாசை அன்று பிராமணர்களுக்கு நாம பச்சரிசி, வெல்லம், வாழைக்காய், சேப்பங்கிழங்கு, வஸ்திரம் இதனுடைய இதனோட வந்து நம்ம வந்து தச்சனை வச்சு கொடுத்து பிராமணரிடத்து அங்க பிராமணர்கிட்ட கொடுத்து அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும் அப்படின்னாலும் நம்மளுக்கு வந்து நல்ல பலன்கள் கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது தோஷங்கள் இருக்குது அப்படின்னாலும் அதுவுமே நிவர்த்தி ஆகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்ப ஆடி அமாவாசை நாள்ல முன்னோர்களுக்கும் இந்த நான்கு காய்கறிகளை வந்து சேர்த்து உணவுல சேர்த்து சமையல் செய்து படை படையல் போடுங்க. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா நீங்க பிராமணருக்கு நம்ம தர்ப்பணம் கொடுக்கும் இல்லைங்களா, எள்ளும் தண்ணீரும் இறைச்சி. அப்ப வந்து பிராமணருக்கு நம்ம தட்சணை கொடுப்போம். அப்ப வந்து பார்த்தீங்கன்னா பச்சரிசி, வெல்லம், வாழைக்காய், சேப்பங்கிழங்கு, வஸ்திரம், அதுக்கப்புறம் தட்சணை இதெல்லாம் வச்சு நீங்க பிராமணர்கிட்ட கொடுங்க. கொடுத்து ஆசீர்வாதம் வாங்கும் பொழுது கண்டிப்பா வேறு ஏதாவது உங்களுக்கு தோஷங்கள் இருந்தாலும் அதுவும் நிவர்த்தி ஆகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. கட்டாயம் ஆடி அமாவாசை அன்று முன்னோர் வழிபாடு ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. கண்டிப்பா எல்லாருமே தவறாமல் பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.